கடந்த சில தினங்களாகவே சமூக வலைத்தளங்கள்ல ஸ்டாலின் அப்பா அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேகுமே அந்த வீடியோக்களுமே ரொம்ப ட்ரெண்டா இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தலைவர்களை அந்த உறவு முறை பெயர் சொல்லி அழைக்கிறது ஒன்றும் புதுசு இல்லை. இதற்கு முன்னாடியும் jayalalitha amma, இப்ப இருக்கக்கூடிய இளம் தலைவர்களை அண்ணா அப்படின்லாம் நம்ம சொல்றோம். அதே அந்த வகையில தான் இப்போ இதுவும் இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. சில இடங்கள்ல அது ட்ரோல் மெட்டீரியலாவும் இருக்கு. அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அதை ஆதரிக்கவும் செய்யறாங்க. நீங்க எப்படி இதை பாக்குறீங்க?
நீங்க சொன்னது கரெக்டு தான். கடந்த சில தினங்களாகவே நம்ம தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை வந்து அப்பான்னு சொல்றத திமுகவினர் அதற்கான காரணங்கள் என்ன, ஏன் வந்து மக்கள் அவரை அந்த மாதிரி இடத்துல இருந்து பாக்குறாங்கன்னு சொல்றதும், திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் அதை ட்ரால் பண்றதையும் நம்ம பார்க்கிறோம். திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு இடத்துக்கு போறாரு. அந்த இடத்துல கல்லூரி மாணவிகள் வந்து அவரை நன்றி அப்பான்னு சொல்லி சொல்ற மாதிரி, ஏன்னா புதுமை பெண் மாதிரி திட்டங்கள் கொண்டு வந்ததுக்கும் மாணவிகள் பாதுகாப்பா இருக்காங்க, மாணவர்களுக்கான திட்டங்கள்லாம் கொண்டு வராங்கன்றதுனால ஒரு அப்பா ஸ்தானத்துல நாங்கள் உங்களை வச்சு பாக்குறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு வீடியோ அதை நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் இப்ப சமீபத்துல ரிலீஸ் ஆன அவருடைய அந்த உங்களில் ஒருவன் கேள்வி பதில் நிகழ்ச்சியிலையும் அவர் அதை ரொம்ப பெருமிதமா சொல்றார். அவருக்கு இருக்கக்கூடிய அந்த நோக்கம் இல்லைன்னா அவர் தன்னை எப்படிப்பட்ட ஒரு தலைவனாக இந்த தமிழ்நாட்டுல ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் அது அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாடு அரசியல்ல இந்த அணுகுமுறை அப்படிங்கிறது புதுசு இல்லை. சில நேரங்கள்ல மக்கள் தன்னெழுச்சியாக ஒரு தலைவருக்கு வந்து உறவு முறை வைத்து ஒரு பட்டத்தை கொடுப்பாங்க, இல்ல சில தலைவர்களே அவங்களுக்கான பட்டங்களை ஏதோ ஒரு வகையில தேர்வு செய்வாங்க. இது காலங்காலமா இருந்துகிட்டே இருந்திருக்கு. ரொம்ப நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. கொஞ்சம் நான் எழுதியே பார்த்தேன் யார் யாருக்கு என்னென்ன பட்டங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி செல்வி ஜெயலலிதா அவர்களை அம்மான்னு சொல்லுவாங்க. அதிமுக காரங்க மட்டும் இல்லாம ஒரு கட்டத்துல பொதுமக்களுமே கூட அவங்கள அம்மா அம்மான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய நேம் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆச்சு. அதே போல திரு வைகோ அவர்கள், அவரை வந்து புரட்சி புயல்னு சொல்லுவாங்க. அவர் திமுகல இருந்து வெளில வந்து தனி கட்சி ஆரம்பிச்ச அப்புறம் அவருக்கான ஒரு அடைமொழிங்கிறது புரட்சி புயல் அப்படிங்கிற ஒரு அடைமொழியோட அவர் டிராவல் பண்ண ஆரம்பிச்சாரு. அதே போல மு க அழகிரி, நம்ம முதலமைச்சருடைய சகோதரர், அவரை வந்து அஞ்சா நெஞ்சன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
கமலஹாசன் வந்து சினிமால உலகநாயகனா இருந்தாலும் அரசியலுக்கு வந்தப்ப நம்மவர் கமலஹாசன் அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. அதே போல மக்கள் தலைவர் அப்படின்னு மூப்பனார் அவர்களை சொல்லுவாங்க. மக்கள் தளபதினு அவருடைய பையன் ஜி.கே. வாசனை சொன்னாங்க. அதே போல திருமாவளவன் அவர்கள், அவரும் வந்து அரசியல் களத்துல நீண்ட நெடிய அனுபவம் உடைய ஒருவர். அவரை வந்து எழுச்சி தமிழர்னு சொல்றாங்க. இதுல நிறைய இன்னைக்கு சமகால அரசியலை கவனிக்கக்கூடியவர்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும், நம்ம ஒன்றும் புதுசா சொல்லலை. அதே போல சமீபத்துல அதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு புரட்சி தமிழர் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க.
புரட்சி தமிழ்.
அதுவுமே இதே போல விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. பாமக நிறுவனர் ராமதாஸை வந்து ஐயான்னு சொல்லி அழைப்பாங்க அவங்க கட்சிக்காரங்க. அவருடைய மகன் சின்னையானும், ராமதாஸுக்கு இன்னொரு பட்டமும் இருக்கு, அது திருமாவளவன் கொடுத்த பட்டம். என்ன அப்படின்னா தமிழ் குடிதாங்கி அப்படின்னு. ஏன்னா குடிதாங்கி அப்படிங்கிற ஒரு ஊர்ல பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது. என்னன்னா பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் காலமாகிறார், அவருடைய இறுதி ஊர்வலம் வந்து பட்டியல் சமூகத்து மக்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து ஊர் வழியாக போகணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கிருந்த ஆதிக்க சாதியினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அந்த இடத்துல இவரே போயிட்டு பட்டியல் சமூக ராமதாஸ் அன்புமணியோட தந்தை அவர் போயிட்டு அந்த இறுதிச் சடங்கை நடத்துறாருன்னு சொல்லி திருமாவளவன் அவருக்கு ஒரு பட்டம் கொடுக்குறாரு.
அன்புமணி ராமதாஸ் ஐயா.
இப்படி ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒவ்வொரு காலகட்டங்கள்ல ஒரு தலைவர் இன்னொருத்தர் கொடுத்திருப்பாரு, இல்ல மக்கள் கொடுத்திருப்பாங்க. இப்படி வெவ்வேறு வகையா சொல்லிக்கிட்டே போலாம். சமீபத்துல திருமதி சசிகலா அவங்களுக்கும் கூட பாத்தீங்கன்னா ஜெயலலிதா இருந்த காலகட்டத்திலேயே அவங்கள சின்னம்மா சின்னம்மான்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அவங்களுக்கு தியாக தலைவி சின்னம்மா அப்படின்னு சொல்லி கட்சிக்காரங்க எல்லாமே அப்படி பேரை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த தியாக தலைவி அப்படிங்கிறது ஒரு மாதிரி சாக்ரிஃபைஸ் பண்ற விஷயம் தானே, எதுவும் வேணான்னு ஒதுங்கி போற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி செல்வி ஜெயலலிதாவினுடைய உதவியாளராக இருந்த பூங்குன்றன் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார். சின்னம்மா வந்து தியாக தலைவின்னு பயன்படுத்துறதை வந்து தவிர்க்கணும், அது ஒரு நெகட்டிவான இமேஜ் மாதிரி இருக்கு, அவங்க வந்து கட்சியில அடுத்தடுத்து போகணும், அரசியல் ரீதியா வளரணும்னு நினைக்கும் போது பாசிட்டிவான ஒரு இது கொண்டு போலாமேன்னு சொல்லும்போது புரட்சி தாய் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்தாங்க. ஈவன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுமே அவருடைய இளைஞரணி காலகட்டத்தில இருந்தே தளபதி அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க. ஆனா இன்னைக்கு அவர் தலைவர் ஆயிட்டார் இல்லையா? அவர் தலைவரானதுக்கு அப்புறமா அவர் தளபதின்னு சோறு விளம்பரங்கள் எழுதுறதோ இல்ல கட்சிக்காரங்க சொல்றதோ வந்து அது ஒரு மாதிரி அது கொஞ்சம்
தலைவரா அவரை ஏத்துக்கலன்ற மைண்ட் செட் மேபி.
ஆமா ஒரு டீகிரேட் பண்ணி சொல்ற மாதிரி இருக்குமே அப்படின்னு சொன்ன அப்புறம் நீங்க கட்சிக்காரங்க திமுக சைட்லயே பாத்தீங்கன்னா எல்லாரும் தலைவர் தலைவர் தலைவர்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதே போல இப்போதைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து மூன்றாம் கலைஞர் அப்படியெல்லாம் எழுத ஆரம்பிச்சாங்க.
Udaya Anna
கட்சிக்காரங்க அவர் மேல இருக்கிற ஒரு அபிமானத்துல எழுதியிருந்திருக்கலாம். பட் அது சோசியல் மீடியால வேற மாதிரி போனதுனால அவரே சொன்னாரு, என்ன அப்படிலாம் கூப்பிடாதீங்க, ஏன்னா வயசுல நான் வந்து ஒரு உங்களெல்லாம் விட இளையவனா இருப்பேன், தலைவரை கம்பேர் பண்ணும்போது நான் ரொம்ப சின்ன பையன் தான் அப்படிங்கிறதுனால சின்னவர்னு வேணா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை சில பேர் ஃபாலோ பண்றாங்க, அதையும் ட்ரால் பண்றவங்களும் இருக்காங்க. இப்படி விஐபி தனுஷ் மாதிரி வந்து இவ்வளோ மூச்சு பிடிக்க நான் சொல்லியிருக்கேன்.
லிஸ்ட் கேப்டன் அவர்களுக்கு எப்போ சினிமால இருந்தப்பவே இருந்ததா இல்ல அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் captain vijayakanthன்னு மாறுச்சா?
விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய 100வது படமான கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு படத்துல தான் கேப்டனுங்கிற அடைமொழி அவருக்கு வர ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வேற சில பட்டங்கள் இருந்துச்சு. பட் கேப்டன் அப்படிங்கிறது இந்த கேப்டன் பிரபாகரன் படத்துல இருந்து, புரட்சி கலைஞர் அப்படிங்கிறது கலைஞர் கொடுத்த பட்டம் அவருக்கு. அதே போல கமலஹாசன் அவர்களுக்கு வந்து கலைஞானி அப்படிங்கிற பட்டத்தை கலைஞர் கொடுத்தாரு. இளையராஜாவுக்கு இசைஞானிங்கிற பட்டத்தையும் கொடுத்தாரு. இப்படி சினிமாக்குள்ள. ஆனா இதுல நீ கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, விஜயகாந்த் வந்து அரசியல் ரீதியா அரசியல் களத்துக்குள்ள நுழையும் போது அவர் கருப்பு எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு பிராண்டோட அடையாளப்படுத்தப்பட்டார், ஒரு பிராண்ட் பண்ணப்பட்டார். ஏன் அப்படின்னா எம்ஜிஆருக்கு இருக்கக்கூடிய லெகசி இன்னைக்கு வரைக்கும் நம்ம பாக்குறோம்ல, விஜய் வரைக்கும் எம்ஜிஆரை வந்து போற்றி புகழ்ந்துதான் அரசியலுக்குள்ள வராங்கன்னு சொல்லும் போது எப்படி எம்ஜிஆர் வந்து ஒரு வள்ளல் குணம் படைத்தவரா இருந்தாரோ, இப்ப வரவங்க எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாரோ, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு குணம் படைத்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள்.
எம்ஜிஆர்
அப்போ அவரோடு இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர் தான் என்ன பண்றாரு அப்படின்னா, புரட்சி கலைஞர் இல்ல captain vijayakanth அப்படிங்கிறதெல்லாம் ரசிகர்கள் சொல்லக்கூடிய பேரா இருந்தாலும் அரசியல்ல இவரை எங்க பொசிஷன் பண்ணோம் அப்படின்னு பார்க்கும்போது எம்ஜிஆருக்கு அடுத்து ஒரு அவருடைய அரசியல் வாரிசு மாதிரி நம்ம பொசிஷன் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவோட கருப்பு எம்ஜிஆர்னு பொசிஷன் பண்ணதா சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஒவ்வொரு பெயர்கள் உருவாகியிருக்கு. சரி, ஏன் முதல்வரை தான் நம்ம வந்து இப்போ இங்க தளபதின்னு சொல்லுவாங்க, தலைவர்னு சொல்றாங்க, இல்ல அவர் பண்ணக்கூடிய திட்டங்களை வச்சும் அவருக்கான பெயர்கள் உருவாக்கப்படுது.
பேச
ஏன் அவர் வந்து ஒரு உறவு முறையோட ஒரு பெயரை உருவாக்கணும்? இல்ல இப்ப எல்லாருமே ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் ஒர்க் பண்றாங்கல்ல, ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஒவ்வொரு தலைவர்களுக்கும் தேர்தல் வியூக அமைப்பாளர்கள் இருக்காங்க, பிராண்டிங் ஸ்பெஷலிஸ்ட்லாம் இருக்காங்க. ஒரு தலைவரை எப்படி பொசிஷன் பண்ணணும் அப்படிங்கிறது. முதல்வர் வந்து அப்பா அப்படிங்கிற அந்த ஒரு உறவு முறையோடு அழைக்கப்படணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வியூகமா இருக்கலாம், இல்ல மக்களே அவரை அப்படி அழைக்கிறாங்க, அது எப்படி வேணாலும் இருக்கலாம். இதுக்கான காரணம் வந்து எப்பவுமே நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒரு தலைவரை நேசிக்க தொடங்கும் போது குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி. அதுக்கு சரியான உதாரணம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் அம்மான்னு சொல்லுவாங்க.
ஜெயலலிதா,
அது ஒரு பெரிய ஒரு கனெக்ஷன், ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். அதே போல அறிஞர் அண்ணா வந்து அப்போ என்ன பண்ணாரு அப்படின்னா தம்பிகள் தம்பிமார்கள்னு தான் எல்லாரையுமே சொல்லுவாராம். அண்ணன் தம்பிக்கான ஒரு உறவு முறை. கலைஞர் வந்து உடன்பிறப்பே அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா ஒரு உறவு முறை ஏற்படுத்துறது, உயிரினும் மேலான உடன்பிறப்பேன்னு அவர் சொல்லும்போது அவ்வளோ பெரிய ஒரு உற்சாகம் வந்து அங்க இருக்கும். எம்ஜிஆர் அவர்கள் வந்து ரத்தத்தின் ரத்தமான சொந்தங்களே உடன்பிறப்புகளேன்னு சொல்லுவாரு. செல்வி ஜெயலலிதாவும் அந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கா. இப்போ நம்ம கவனிச்சோம் அப்படின்னா நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி கூட சீமான், அதே மாதிரி நீங்க ஒண்ணு சொன்னீங்க, தமிழிசை சவுந்தரராஜன் வந்து தன்னை அக்கா அப்படின்னே சொல்லுவாங்க.
சீமான், அக்கா,
அவங்கள வந்து எல்லாரும் அக்கான்னு சொல்றது வேற, அவங்க கூட மற்றவங்க கிட்ட அட்ரஸ் பண்ணும்போது உங்க அக்கா தமிழிசை சொல்றேன் அப்படின்னு ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்துவாங்க. அதே போல திரு விஜய் அவர்களுக்கும் இயல்பாகவே vijay anna அப்படின்ற ஒரு பிராண்ட் இருக்கும். அது வந்து ரசிகர்கள் கிட்ட மட்டும் இல்லாம சினிமால இருக்கவங்களே பாத்தீங்கன்னா நிறைய முறை ஆடியோ லான்ச்ல பேசும்போதோ இல்லை இன்டர்வியூஸ்ல பேசும்போதோ அண்ணான்னு சொல்லுவாங்க. நிறைய ஆக்டர்ஸ்க்கு அது வராது. அஜித் சார்னு சொல்லுவாங்க, இல்ல ரஜினி சார்னு சொல்லுவாங்க, கமல் சார்னு இருக்குமே தவிர ரொம்ப சிலருக்கு தான் அந்த உறவு முறையோட ஒரு தலைவர்.
vijay anna.
எம்ஜிஆர் வந்து இன்னைக்கும் சொல்றவங்க எல்லாம் வாத்தியாரு தலைவர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி vijay anna vijay anna விஜய் அண்ணான்னு எல்லாருமே சொல்லுவாங்க.
மேபி விஜய் அவர்கள் வந்ததுனால கூட, ஏன்னா இப்பயும் ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள்லாம் பேசும்போது ஸ்டாலின் அவர்களை தளபதி அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஆனா இப்ப மேபி விஜயினுடைய வருகைக்கு பிறகு கூட அந்த தளபதி அப்படிங்கிறது விஜயை வச்சுதான் இப்ப நிறைய மக்கள் பேசுறதுனால அதனால கூட இப்ப இந்த அப்பான்ற நரேட்டிவ் மேபி அதிகமாயிருக்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம்.
ஆமா, கண்டிப்பா இருக்கும்னு சொல்லலாம்ல. இப்ப தளபதி அப்படின்னு சொன்னா அரசியல்ல அவர் தான் தளபதி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சொல்லப்போனா விஜய்க்கு முன்னாடியே ஸ்டாலினை தான் தளபதினு எல்லாருமே சொல்லுவாங்க.
ஆனா இன்னைக்கு அவர் தலைவர் ஆயிட்டாரு. இன்னும் சொல்ல போனா அவருடைய பெருந்தன்மை என்ன அப்படின்னா, சினிமால நம்ம பார்த்திருக்கோம், சூப்பர் ஸ்டார் டைட்டில வேற யார் யூஸ் பண்ணாலும் அது ஒரு கான்ட்ரவர்சியா மாறும். ஆனா இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவ்வளவு பெரிய தலைவரா இருந்தாலும் சினிமால அது இன்னொருத்தர் பயன்படுத்தும் போது அவங்க எந்த ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்கவே இல்லை. திமுகவினரும் கூட அந்த விதத்துல ரொம்ப வந்து நாகரிகமா நடந்துகிட்டாங்க. ஆனா இன்னைக்கு
தளபதின்றது அதுக்கு முன்னாடில இருந்தே இருக்கே, இளைய தளபதின்றது.
இளைய தளபதினு இருந்துச்சு, அதுவும் கூட அதற்கு முன்பாகவே 92ல விஜய் வராரு. 92க்கு அப்புறம் ஏதோ ஒரு காலகட்டத்துல தானே விஜய் இளைய தளபதினு சொல்லியிருப்பாங்க. பட் ஸ்டாலின் வந்து ஒரு 89லயே எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்றாரு.
ஓ, அப்ப இருந்தே தளபதி
அதுக்கு முன்னாடி இருந்தே வர்றதுனால கலைஞருக்கு அடுத்த நிலையில இவர் வளர்ந்து வராருன்னு போது அவர் தளபதி தளபதினு அதுக்கு முன்னாடி இருந்தே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பட் விஜய்க்கு நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஒரு சுவர் விளம்பரம் எழுதியிருக்காங்க அப்படின்னா அது திமுக கொடியில் தளபதினு எழுதியிருந்தாலும் அரசியலை கவனிக்கிற சீனியர்ஸ் இருப்பாங்கல்ல, இப்ப நம்ம அப்பா காலத்துல இல்ல நம்ம ஜென்ரேஷன் கூட தளபதினா அரசியல்ல அவர் நினைப்போம். ஆனா இப்ப வர எங்க ஜென்ரேஷன் என்ன நினைப்பாங்க, தளபதினு படிச்சா அவங்களுக்கு விஜய் ஞாபகம் தான் வரும். சோ இந்த ஒரு விஷயம் வந்து வியூக வகுப்பாளர்கள் நிச்சயமா இதை கவனிச்சிருப்பாங்க. நம்மளே எதுக்குப்பா அந்த பேரை ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும், ஆல்ரெடி அவர் இங்க வந்து ஒரு ஏதோ பண்றாருன்னும் போது அப்ப அதுல இருந்து இவரை வந்து நம்ம அடுத்த நிலை கொண்டு போறது.
அப்படின்றனால
தளபதியா இருந்தாரு, தலைவரா இருந்தாரு, இப்போ உங்கள ஒருத்தரா இருந்து ஒரு குடும்பத்துல ஒருத்தரா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போகணுன்றதுனாலதான் அப்பா அப்படிங்கிற இடத்துல அவரை பொசிஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்துல உதயநிதி ஸ்டாலினுக்குமே இந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. எப்படி விஜய் அண்ணா அப்படி விஜய் அண்ணாங்கிறது ஒரு டிஃபால்ட்டா விஜய்க்கு இருக்கோ அது மாதிரி உதய்க்கும் அந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷனை பண்றாங்க. உதய் அண்ணா உதய் அண்ணான்னு அவரையுமே.
அண்ணாமலைக்கும் கிட்டத்தட்ட அதே நெரட்டிவ் இருக்கு.
ஆமா, அந்த ஏஜ் இருக்குல்ல, அந்த ஏஜ் கேட்டகரியில இருக்கிறதுனால அது கரெக்டா இருக்கும்.
அண்ணாமலை
அண்ணாமலை விஷயம் இன்னொன்னு கூட நம்ம கவனிக்கலாம். அண்ணாமலை ஒண்ணு பாத்தீங்கன்னா எப்பவும் பிஜேபி லீடர்ஸ் வந்து மோடி அவர்களையோ இல்ல ஒரு மூத்த தலைவர்களை பத்தி பேசும்போது ஒரு தேசிய கட்சின்றதுனால ஜி ஜின்னு தான் அவங்க அட்ரஸ் பண்ணுவாங்க. மோடி ஜி, அமித்ஷா ஜி, அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். அந்த அணுகுமுறை வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு எப்பவுமே ஒரு அந்நியப்பட்டு இருக்கும்.
ஒட்டாது
அண்ணாமலை எப்பவுமே ஜின்னு யூஸ் பண்ண மாட்டார், கவனிச்சிருக்கீங்களா? அண்ணா தான். இல்ல மோடியை பத்தி சொன்னாலும் மோடி ஐயா, அமித்ஷா ஐயா, அவர் வந்து அந்த ஒரு டிஃபரன்சியேஷனை புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல நம்ம ஆல்ரெடி பிஜேபி அப்படிங்கிறது கொஞ்சம் ஏலியனேட் ஆகி தெரியும் போது நம்ம அப்படி பேசாம அவர் எல்லாரையும் அண்ணா அண்ணான்னு சொல்றது, மோடியை சொன்னாலும் மோடி ஐயான்னு சொல்றதுன்னு அந்த விஷயத்தை டிஃபரன்ஷியேட் பண்றாங்க.
ஜி.
ஸோ இந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட மக்களால் கவனிக்கப்படும், மக்கள்கிட்ட நம்ம நெருங்கி போறதுக்கு ஹெல்ப் பண்ணுன்றதுக்கு இதுவும் ஒரு உதாரணம்.
இது பொருந்ததுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ நம்ம சினிமாவிலேயே I think இந்த விக்ரம் படம் எடுத்துக்கிட்டோம்னா கமல்ஹாசனோட விக்ரம் படமுமே I think அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு பிளாக் பஸ்டர். ஏன் அது பிளாக் பஸ்டர்னா அவருடைய வயசுக்கேத்த தாத்தா பேரன் அப்படிங்கிறது இருந்தது, அதுல அவருக்கேத்த மாஸ் சீக்வன்ஸ் இருந்தது, அது ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு. சோ அந்த மாதிரி இந்த வயதிற்கேற்ற உறவு முறையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அதை எல்லாரும் ஏத்துக்கிறாங்களா? ஒரு சிலர் ஏத்துக்கிறாங்க, ஒரு சிலர் ஏத்துக்கல, அதனால ட்ரோல் மெட்டீரியல் ஆயிருக்கு. இன்னொன்னு, அந்த கட்சியில் இருப்பவர்களே இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களை உதயநிதியே அப்பான்னு கூப்பிடுறது கிடையாது, தலைவர் தான் கூப்பிடுறாரு. அதே மாதிரி இந்த பக்கம் தேமுதிகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு இடத்துல விஜய பிரபாகரனே அன்னியார்னு தான் சொல்லியிருப்பாரு பிரேமலதா விஜயகாந்த். சோ அவங்களுடைய பிள்ளைங்களே இந்த உறவு முறையை சொல்லாதப்போ அது எப்படி மக்களுக்கு கனெக்ட் ஆகும்?
கண்டிப்பா இருக்கலாம். ஆனா இந்த இடத்துல என்ன அப்படின்னா, நீங்க ஸ்டாலினே பாத்தீங்கன்னா அவர் கடைசியில ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருப்பாரு. கலைஞர் மறைவுக்கு அப்புறம் அந்த கேஸ் எல்லாம் முடிஞ்சு அந்த கடிதத்துல சொல்லியிருப்பாரு, கடைசியாக ஒரே ஒரு முறை உங்களை அப்பா என்று அழைக்கட்டுமா தலைவரேன்னு. அதை படிச்சா எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் ஒரு எமோஷனலா கனெக்ட் ஆகும். ஏன்னா நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா எல்லா இடங்கள்லயும் வந்து தலைவர் தலைவர் தலைவர்னு தான் சொல்லியிருப்பாரு கலைஞரை. அப்பான்னு வந்து ஒரு பொதுவெளிகள்ல சொன்னதே இல்லை. தனிப்பட்ட முறையிலும் கூட அப்படி சொல்ல மாட்டாரு. எப்பவுமே தலைவர்னு தான் சொல்லுவாரு. சில தலைவர்கள் சொல்லுவாங்க, இவர் வீட்டுக்கு யாராவது இன்விடேஷன் எடுத்துட்டு போறாங்க இல்ல எதுக்காக போறாங்கன்னா தலைவருக்கு வச்சுட்டீங்களா, தலைவர்கிட்ட சொல்லிட்டீங்களான்னு தான் கேட்பாரு. அப்பாட்ட சொல்லிட்டீங்களான்னு கேட்கறத விட தலைவர்கிட்ட சொல்லிட்டீங்களான்னு கேட்கறது தான் அதிகமா இருக்கும். அந்த அளவுக்கு இருந்திருக்காரு. உதயநிதியும் அந்த வழியில தானே வர்றாரு. அதனால அவரும் அது மாதிரி போக வாய்ப்பு இருக்கு. ஆனா எந்த இடத்துல இந்த பிராண்டிங்ல கொஞ்சம் ஒரு டிஃபரன்ஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, திரு மு க ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 50 வருஷத்துக்கு மேல எல்லாருமே அவரை பப்ளிக் லைஃப்ல பாத்துக்கிட்டு இருக்கோம். அவரோட ஏஜுமே வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மதிக்கக்கூடிய, எல்லார் வீட்லயுமே ஒரு மதிக்கக்கூடிய ஒரு பெரியவர் அந்த ஏஜுக்கு அவர் வந்துட்டார்.
பெரிய.
இது வந்து நம்ம அவரை குறைச்சி சொல்றது கிடையாது. பட் அவர் ஏஜுங்கிறது அந்த இடத்துல இருக்கு. இன்னைக்கு எல்லாருமே ரெஸ்பெக்ட் பண்றாங்கல்ல. அவரை கடுமையா விமர்சிக்கிறவங்க கூட ஐயா ஸ்டாலின், அது பிஜேபி சைடா இருக்கலாம் இல்ல சீமானா இருக்கலாம், அப்படிதான் சொல்றாங்க. ஈவன் அதிமுகலையும் கூட எடப்பாடி பழனிசாமி போன்ற தலைவர்கள் சில நேரத்துல அப்படி சொல்றாங்க. ஆனா பொதுவா இன்னைக்கு எல்லாருமே வந்து அவர் அப்படி ஒரு ஒருமையிலையோ இல்ல வெறும் பேரை மட்டும் சொல்லாத இடத்துல ஒரு மரியாதைக்குரிய இடத்துல வச்சுதான் பாக்குறாங்க. பொதுவா அந்த அப்பா அப்படின்னு பிராண்ட் பண்றது வந்து ஒருவேளை அவருக்கு ஒரு 50-55 வயசுலயே பண்ண ஆரம்பிச்சிருக்கணுமோ, அந்த மாதிரி பொசிஷனிங்ல அவர் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ அது கரெக்டா இருந்திருக்கும். ஆனா இவ்வளவு நாள் நீங்க தளபதி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஏஜ்ல கொண்டு வந்து அந்த பிராண்டிங் பண்ணும்போது நீங்க சொன்ன மாதிரி சில இடங்கள்ல அது எப்படி இருக்கும்னு தெரியாது. ஏன்னா அவரை மதிக்கக்கூடிய ஒரு இடத்துலதான், தந்தை ஸ்தானத்துல பார்க்கக்கூடிய இடத்துல அவருடைய ஏஜ் இருக்கு, அவருடைய செயல்பாடுகள் இருக்கு. பட் பிராண்டா பொசிஷன் பண்ணும்போது அது கரெக்டா செட் ஆகுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவருடைய ஏஜுங்கிறது அதை தாண்டிய வயதா இருக்கு. அப்போ வந்து அந்த ஒரு கொஸ்டின் வருது. அதே நேரத்துல தந்தை பெரியார், நம்ம இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஈவேரான அவரை பிடிக்காதவங்க சொல்லலாம். பட் இன்னைக்கு யார் பெரியாரை சொன்னாலும் தந்தை பெரியார்னு வந்துடும் இயல்பாகவே. அறிஞர் அண்ணா மாதிரி தந்தை பெரியார்னு வந்துடும். பெரியாரையும் நம்ம இன்னைக்கு அவருடைய ஏஜ் வந்து அவர் 95 வரையும் இருந்தவர், 95 வயது வரைக்கும் இருந்தவரை நம்ம அப்படி அந்த ஸ்தானத்துல இருந்து பாக்குறோம். ஒரு ஃபாதர் ஆஃப் நேஷன் காந்தியை சொல்றோம். அப்ப அவருடைய ஏஜை தாண்டி அவங்களுடைய செயல்பாடுகளை மனசுல வச்சுதுன்னு அந்த பெயர்கள் நிக்குது. அந்த மாதிரி இப்போ முதல்வர் மு க ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அது கிரிட்டிசைஸ் பண்ணப்படலாம், ட்ரால் செய்யப்படலாம். ஆனா அவர் அதெல்லாம் கண்டுக்காம அவருடைய பணிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தார் அப்படின்னா நாளைக்கு மக்கள் அதே அடையாளத்தோடு கூட அவரை அழைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.